இப்போ BSNL தரப்புல இருந்து அப்படியே 666 அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபரை வந்து ஒரே அடி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபரை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது 1techtamil channel. நான் உங்கள் கார்த்திக் பேசுறேன். பாத்தீங்க அப்படின்னா நாங்க ஜியோவுக்கு போட்டியா ஏகப்பட்ட ஆஃபரை கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு புதிதாக ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம BSNL புதிய வாடிக்கையாளர் நிறைய பேர் போயிருக்காங்க. அவங்க எல்லாம் நாங்க தக்க வச்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக வந்து 666 அப்படிங்கிற ஒரு ஆஃபர் வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த 666 ரூபா ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி 3 GB data கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம 100 SMS வந்து நீங்க சென்ட் பண்ண போறீங்க ஃப்ரீயா. அன்லிமிடெட் கால் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இப்போ வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்ல. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இந்த ஆஃபர் வந்து நாங்க எல்லாத்துக்குமே கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்கலாம், ஏன் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த ஆஃபரை கொண்டு போறாங்க அப்படின்னு. நாங்க ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் BSNL 4G வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கிற மாதிரி வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேட்டஸ்டா இப்போ கோயம்புத்தூர்லாம் பாத்தீங்கன்னா சிம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் வந்து சிம்மை கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து 3G இருந்து 4G convert ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த ஆஃபர்லாம் வந்து அடிச்சு தூக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆஃபர்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே வராங்க. இது ஒரு நல்ல விஷயம் சொல்லணும். இந்த ஆஃபர் வந்து நீங்க யூஸ் பண்ணுவீங்களா, ரீசார்ஜ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க. இதற்கு மேல வர வீடியோஸ் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். Thank you guys, love you all.